அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய மக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பதிவில் கோச்சார பொது பலன், சிம்ம ராசி பலன், மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத பலன் இந்த பதிவிலிருந்து பலன்கள் காணப்போகிறோம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டிலே சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் கேது பகவான் வந்து முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு முடிந்தவுடன் அடுத்த ஆண்டுலாம் அவங்களுக்கு ஜென்ம கேது. எட்டாவது வீட்டிலே ராகு, நேர் ஏழாவது வீட்டிலே இன்னொரு ஏழரை மாத காலம் கண்டகச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி ஆரம்பம். சிம்மராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் பத்தாவது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு ராஜ கிரகங்களும் சிம்ம ராசி என்பதற்கு கொஞ்சம் சாதகம் இல்லாமல் தான் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வசதி வாய்ப்புகள் நீங்கள் வந்து உயர்த்தி கொள்ள முடியாது. கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது அது வந்து கண்டகச்சனி. கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் வரும்போது முதல் விஷயமாக என்ன செய்யும் அப்படின்னா, திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருக்கும்போது கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஆசைகளை உண்டு பண்ணி இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அது வேணான்னு இவர்களையே காலம் கடக்க வைத்துவிடும். காலம் கடந்து வயதாகி போயிடும். ஆனால் வந்து கல்யாணம் மட்டும் பண்ண முடியாது. ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் வாழ்க்கை துணை வழியில் சங்கடங்கள் உண்டு. அல்லது வாழ்க்கை துணைக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இப்படிலாம் ஏற்படும். ஒருவருக்கொருவர் பேச்சு கேட்காம விதண்டாவாதமாக எகண்டாவாதமாக சென்று கொண்டு இருக்கும். ஏழாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில், கூட்டாளிகளுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். நண்பர்கள் உறவினர்கள் வழியிலும் பிரச்சனைகள் வரும். இதான் வந்து கண்டகச்சனி செய்யக்கூடிய வேலை. இன்னொரு ஏழரை மாத காலம் ஏழாம் வீட்டில் அமர்ந்து விட்டு பிறகு வந்து அஷ்டமத்திற்கு செல்ல போகிறார். இப்போ வந்து சிம்ம ராசி அன்பர்கள் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் குத்தி கிளறி மீண்டும் வந்து தொடங்கி நீங்கள் வந்து முழிக்காதீங்க. கடந்த இரண்டு வருடமாக உங்களுக்கு ஏற்பட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மீண்டும் தொடங்கக்கூடிய நிலையாக இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக பெரிய அளவு சிம்ம ராசி அன்பர்கள் சனி பகவான் பிடியில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் குடும்பமும் சரி பொருளாதாரமும் சரி ஒரு பின்னடைவை தான் சந்தித்து கொண்டிருக்கிறது. அது வந்து இன்னொரு மூன்று ஆண்டு காலம் தொடரும். சிம்ம ராசி வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான ராசி. மற்றவர்கள் வந்து ஆச்சரியப்பட்டு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து சிம்ம ராசி தான். மண்ணில் மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே மைனஸ் பாயிண்ட் உண்டு. சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா விரும்பிய மன வாழ்க்கை, நட்பு, உறவு, உடன்பிறப்பு வந்து சரியாக அமைவதில்லை. இது வந்து உங்களுக்கு மைனஸ் பாயிண்டாக இருக்கும். சிம்மராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு. எதையும் உரிமையாக எடுத்துக்கிறது, எனக்கு வேண்டும் அப்படின்னு எதையும் உரிமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசி சிம்மம். உடல் பகுதியில் நெஞ்சி, ஜீரண உறுப்பு. குறியீடு பார்த்திங்கன்னா சிங்கம், மலை சார்ந்த இடம், பஞ்சபூதங்களில் நெருப்பு. சிம்மராசியினுடைய குணம் வந்து அதிகாரம், ஆதிக்க குணம், ஆண் ராசி. சிம்மராசியினுடைய சிறப்பு அம்சங்கள் பார்த்திங்கன்னா எதற்கும் அஞ்சாது, எதிலும் முதன்மை பெற வேண்டும் அப்படின்ற எண்ணம் உண்டு. அவசர குணம், அவசர புத்தி, பிடிவாதம், சொல் புத்தி ஏற்காது, சுய புத்தி சரியான கால நேரத்தில் வேலை செய்யாது. சிம்மராசியில் முதல் நட்சத்திரமாக கேது பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிகாரம், யாருக்கும் அடங்காமை, ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணம் உண்டு. தைரியம், தன்னம்பிக்கை இவர்களுக்கு அதிகம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசுக்கு விரோதமான காரியங்களில் தைரியமாக இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள். அதே மாதிரி அசிங்க அகுமானப்பட்டாலும் அதை பற்றி பெரிய அளவு இவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. தப்பே பண்ணினாலும் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கூட அதற்கெல்லாம் மனம் வருந்த மாட்டார்கள். மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மதி நுட்பம் உடையவர்கள், வயதுக்கு மீறிய அனுபவ அறிவு கொண்டவர்கள். இவர்களுக்கு வந்து சொந்த பந்த உறவுகளை விட பிறருக்கு உதவும் மனம், குணம் இவர்களுக்கு உண்டு. மக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜோதிடம், ஆன்மீகம் மீது பற்று அதிகம்.
எதையும் வந்து உற்று நோக்கி வலை வீசி பிடித்து விடுவார்கள். எப்பேற்பட்ட ரகசியங்களையும் அறிந்து விடுவார்கள். மக நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் அதிகார தோரணை, தான் தலையில் வந்து தானே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி இவருடைய செயல்பாடுகள் இருக்கும். சொந்த பந்தங்களை வெறுப்பார்கள். மக நட்சத்திரம் நான்காம் மாதத்தில் பிறந்தவர்கள் சஞ்சல மனம் கொண்டவர்கள். இவர்களுக்கு வந்து கண் பார்வை குறைபாடு ஏற்படும். கண்ணில் வந்து ஏதாவது பிரச்சனைகள், பார்வை குறைபாடு ஏற்படும். கேது பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். இப்போ வந்து கோச்சாரத்தில் இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். மக நட்சத்திர அன்பர்கள் பேச்சிலையும் வாக்குலையும் கவனமாக இருக்கணும். குடும்ப நபர்களிடமும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமும் சரி, பெற்றோர்களிடமும் சரி, வாழ்க்கை துணையிடமும் சரி, பிள்ளைகளிடமும் சரி, உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். ஆணவமாக அகம்பாவமாக வெட்டு வெட்டுக்குன்னு எடுத்தெறிந்து பேசுகிற மாதிரி வரும். பெரியோர்களை வாடா போடா அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசுகிற மாதிரி வரும். பெண்களை வந்து அவதூறாக பேசுகிற மாதிரி வரும். மரியாதை இல்லாமல் பெண்களை வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த பேச்சில் வந்து மக நட்சத்திர அன்பர்கள் இப்போ வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். வேகமாக முன்னோக்கி செல்லும் பொழுது அஷ்டமம் உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி பிடிப்பதற்கு முன்னாடியே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் வந்துவிடும். அஷ்டமச்சனி பிடிப்பதற்கு முன்னாடியே கடன் வாங்கி கடன்காரனாக ஆகக்கூடிய வாய்ப்பு வந்துடும். நீங்கள் வந்து இப்போ வந்து கவனமாக இருக்கணும். முதல்ல பேச்சில் கவனமாக இருங்க. அடுத்தது குடும்ப நபர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. வாழ்க்கை துணையிடம் போட்டி போடாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. எட்டாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து தெரியாத நட்பு, கூடாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபடுத்தி விடுவார். எப்போ எப்போ அப்படின்னு சிம்மராசியை ராகு வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கப்புன்னு ஒரு வழியை மாட்டினீங்கன்னா அப்புறமேட்டி தண்டனை பெறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். எட்டாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி எடுத்து வேகமாக முறுக்கி வேகமாக போனீங்கன்னா விபத்து, கை கால் முறிவு எல்லாம் ஏற்பட்டுவிடும். அஷ்டமச்சனி வரங்காட்டியுமே பெரிய அளவு பண விரயம் ஏற்பட்டுவிடும். ஏழாவது வீட்டிலே கலசரஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. யாரிடமாவது கடன் கொடுத்திருந்தால் எதிர்வரக்கூடிய இந்த ஏழரை மாத காலத்தில் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கிங்க.
இனிமேல் வந்து கடன் கொடுப்பதை தவிருங்க. சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்கள் கடன் கொடுத்தா அடுத்த மூன்று ஆண்டு காலம் கடனை திருப்பி வாங்க முடியாது. அந்த பணத்தின் மூலம் உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதி. சொந்த பந்த உறவுகள் வழி, நண்பர்கள் வழி, கூட்டாளிகள் வழி உங்களுக்கு பகை விரோதம் கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புண்டு. மக நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. ஏழாவது வீட்டிலே களத்திரஸ்தானத்திலே சனி பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு எதற்கும் வந்து மனம் வந்து ஒத்துழைப்பு தராது. நாம் வந்து அவங்க பேச்சை கேட்கணுமா அப்படின்னு ஒரு ஈகோ, பொறாமை வந்துடும். மக நட்சத்திர அன்பர்கள் உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீத முன்னேற்றம் உண்டு. சிம்மராசிக்கும் வாழ்க்கை துணைக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. நீங்கள் ஒரு ரூட்டில் போவீங்க, அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க. வாழ்க்கை துணைக்கும் சிம்மராசிக்கும் எப்போதுமே வந்து போராட்டமாகவே இருக்கும். வாக்கப்பட்டவர்களிடம் போராடி போராடிய வாழ்க்கையை இழந்தவர்கள் பல பேர் உண்டு. இதை வந்து சிம்மராசி மக நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. வாழ்க்கை துணையிடம் சிம்மராசி அன்பர்கள் போட்டி போடாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. பழைய பிரச்சனையை நோண்டி கிளறி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலை சிம்மராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு வந்துவிடும். எதிர்வரக்கூடிய மாதங்களில் மிகுந்த கவனம், எச்சரிக்கை தேவை. கண்டகசனி, அஷ்டமச்சனி, சனி பகவானை விட சிம்ம ராசி என்பதற்கு சர்ப்பங்களால் தொந்தரவுகள் வரும். கேது வந்து ஜென்ம ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு கலத்திரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து சர்ப்பங்களால் ராகு கேதுவால் சிம்மராசி என்பர்கள் ஒரு குழப்பம் அடையக்கூடிய நிலை கண்டிப்பாக உண்டு. இதை வந்து அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.